அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது சமீப காலமாக அதுலேயும் குறிப்பாக இந்த தேர்தல் நெருங்க நெருங்க சமூக வலைத வலைதளங்கள்லையும் அப்புறம் இந்த திராவிட ஆதரவு ஊடகங்கள்லையும் ஒரு சில நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்துட்டு இருக்குது. அது என்னென்னா, அதாவது இந்து கோயில்களுக்கு இஸ்லாமியர்கள் வந்து சீர்வரிசை வழங்கினார்கள் அப்படின்னு நியூஸ் வந்து அடிக்கடி வந்துட்டு இருக்குது. இப்போ அதாவது இந்த இந்து கோயில்களுக்கு வழங்கக்கூடிய அந்த இஸ்லாமியர்கள் எதற்காக ஒரு சர்ச்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா வழங்க மாட்டேங்காங்க? அங்கே இருக்க கடவுள் நல்ல கடவுள் இல்லையா என்ன? அதுவும் இல்லாமல் இந்த இங்கே இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமியர்களோட முன்னோர்கள்லாம் இங்கே இருக்கக்கூடிய இந்து மதத்திலோட கட்டமைப்புகளும் சாதிகளும் அதோட வழிபாட்டு முறையும் பிடிக்காம தான் வெளிநாட்டு மதமாக இருக்கக்கூடிய மாற்று மதத்தை ஏற்று வா வாழ ஆரம்பித்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்துக்களுக்கு இந்த மாதிரி சீர்வரிசை கொடுக்குறது என்ன மாதிரி செய்கனே தெரில. மேலும் பார்த்திங்கன்னா நபிகள் நாயகத்தோட எதற்காக பாடுபட்டார்னா உருவ வழிபாட்டை பார்த்திங்கன்னா கடுமையாக ஒழிக்கணும் அப்படின்னு தான் அவர் பாடுபட்டார். ஆனால் இவங்க பார்த்திங்கன்னா மறுபடியும் உருவ வழிபாட்டை ஆதரிக்க மாதிரி இந்த மாதிரி செயல்களை செ ஈடுபட்டிருக்காங்க. மேலும் பார்த்திங்கன்னா இங்கே வந்து இந்தியாவில் இஸ்லாம் மதத்தை நிறுவனத்திலே பெரும் பங்கு பார்த்திங்கன்னா இங்கே உள்ள இந்து கோயில்கள்லாம் தகர்த்து தான் பார்த்திங்கன்னா இஸ்லாம் மதத்தை நிறுவினாங்க. ஆனால் அப்பேற்பட்ட இஸ்லாம் மதத்தை நிறுவிட்டு இன்றைக்கி பார்த்திங்கன்னா மறுபடியும் இந்து கோயில்களுக்கு சீர்வரிசை வழங்கினாங்கன்னு பார்த்திங்கன்னா நாடகம் ஆடிட்டு இருக்காங்க. மேலும் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா சுல்தான் காலத்துலையும் சரி, அவுரங்கசீப் காலத்துலையும் சரி, பாமினி காலத்துலையும் சரி, இல்லை அக் அக்பர் காலத்துலையும் சரி, இல்லை நம்ம சுல்தான் காலத்துலையும் சரி, இந்த மாதிரி நடைமுறை பார்த்திங்கன்னா இருந்ததே கிடையாது. ஆனால் இந்த திராவிட ஆட்சி காலத்தில் மட்டும் பார்த்திங்கன்னா சமத்துவம், சமூக நீதி, மத நல்லிணக்கம்னு இந்த மாதிரி கிளம்பி வந்துட்டாங்க. இவ்வளோ நல்லிணக்கம் இருக்கக்கூடியவங்க எப்படி இந்தியாவில் பார்த்திங்கன்னா மத ரீதியாக பார்த்திங்கன்னா பல தேசங்களாக பிரிக்க விட்டாங்கன்னு தே உண்மையிலே ஆச்சரியமாக இருக்குது. அது இல்லாமல் இந்த இந்தியாவில் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல சீர்வரிசை கொடுத்தாங்க, அது கொடுத்தாங்கன்னு பார்த்திங்கன்னா நியூஸ் வந்துட்டுருக்கோம். ஆனால் ஒரு விநாயகர் சதுர்த்தி பார்த்திங்கன்னா இஸ்லாமியர் தெருவில் போக முடியுமானா நிச்சயமாக போக முடியாது. அதுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்காங்க. ஆனால் இந்த மாதிரி தேர்தல் நேரம் வந்துட்டால் மட்டும் போதும் பார்த்திங்கன்னா இந்து கோயில்களுக்கு சீர்வரிசை தூக்கிட்டு வந்துடுவாங்க. உண்மையிலேயே பார்த்திங்கன்னா இந்த மத நல்லிணக்கம் எல்லாமே இந்த தேர்தல் நெருங்குற சமயத்துலாம் வரும். மற்ற நேரத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு கோயில்களுக்கு படைக்கப்பட்ட ஒரு பிரசாதத்தை இஸ்லாமியர்களுக்கு வழங்கினா கூட அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. இதுதான் அவங்களுடைய மத சார்பின்மை, மத நல்லிணக்கம் லட்சணம். உண்மையிலேயே இங்கே உள்ள இந்துக்கள் கொஞ்சமாக புரிஞ்சுக்கணும். அதாவது நீங்கள் வந்து மத வெறியோடு இருக்கணும்னு சொல்லலை, ஆனால் மத பற்றோடு இருங்க, அதான் உங்களுக்கு நல்லது. என்றைக்குமே உங்களுடைய கலாச்சாரம் பாதுகாக்கப்படும்.